அறுவடைக்கு சிறந்தது வந்து டயர் வண்டி தான். ஏன்னா டயர் வண்டி வந்து உள்ளே போகும்போது மண் அவ்வளோவா பெரிய அளவுக்கு டிஸ்டர்ப் ஆகாது. சரியான முறையில் நம்ம நிலத்தை காய வச்சுருந்தோம் அப்படின்னா அப்படியே தரையிலே மேலே போய் நமக்கு அறுத்து கொடுத்துரும். சுத்தறுப்புன்னு சொல்லுவாங்க. இந்த சுத்தறுப்புங்கிறது வந்து வரப்பு சுற்றி வந்து ஒரு மூணு அடி அகலத்துக்கு அப்படியே அறுத்து அப்படியே மேலே போட்டுட்டு போவாங்க. இது எதுக்கு அப்படின்னா அந்த ஓரத்தில் வந்து காற்றை உள்ளே போக வைக்கிறதுக்காக. அதனால இந்த நிலத்தை காய வைக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது அறுவடைக்கு முன்னாடி. அது எல்லா விவசாயிகளும் வந்து கவனிச்சு பண்ணணும். குறைஞ்சபட்சம் மூணுல இருந்து ஒரு ஆறு மாதம் இந்த நல்ல நம்ம சேமிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசிக்கு வந்து நம்ம அரைச்சி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த அரிசி வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். நிறைய மக்கள் வந்து அந்த அரிசியை உங்ககிட்ட இருந்து விரும்பி வாங்கிக்குவாங்க. இதுவே வந்து ஒரு மதிப்பு கூட்டுதலாகவும் உங்களுக்கு இருக்கும். நம்ம நெல்லை அப்படியே வந்து களத்துல இருந்தே விற்கிறதுக்கும், நீங்கள் அந்த நெல்லை வந்து நம்ம கொஞ்ச நாள் வச்சிருந்து அரிசியாக மாற்றி நேரடியாக விற்கிறதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மடங்கு வந்து உங்களுக்கு வருமானத்தை வந்து நெல் விவசாயத்தில் அதிகப்படுத்தி கொடுக்கும். நம்ம சம்பா பட்டத்தில் வந்து கருப்பு கவுனி, பவானி அப்படிங்கிற பாரம்பரிய ரகமெல்லாம் வந்து ரெண்டே கால் டன் அளவுக்கு வந்து மகசூல் எடுத்திருக்கிறோம். பொதுவாகவே வந்து மற்ற ரகங்களெல்லாம் சராசரியாக ஆயிரத்தி எட்நூறு கிலோ வந்து நம்மளால் மகசூல் எடுக்க முடியுது. இந்த இயற்கை விவசாய முறைகளை சரியான முறையில் பயன்படுத்தி நெல் சாகுபடி பண்ணும்போது நிச்சயமாக நல்ல மகசூலை விவசாயிகள் எடுக்க முடியும். அறுவடை முறையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான முறைகளை வந்து நம்ம பண்ணுறோம். ஒன்று வந்து கை அறுவடை. ஸோ கை அறுவடையில் பண்ணும்போது நெல்மணியோடைய அந்த லாஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ ஆனால் இப்போ உங்களுக்கு எல்லாம் தெரியும், இப்போ அவ்வளோ ஆள் கிடையாது, லேபர் காஸ்ட் வந்து அதிகமாகும். இப்போ நீங்கள் சின்ன பரப்பில் பண்ணுறீங்க, உங்கள்கிட்ட ஆள் இருக்காங்க, இல்லை நீங்கள் குடும்பத்தோடய அறுவை பண் அறுவடை பண்ணிக்கிறீங்க அப்படின்னா கை அறுவடை வந்து சிறந்ததாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் அறுவடை பண்ணுறாங்க. ஸோ இதுதான் இப்போ எல்லாத்துக்கும் எளிமையாக இருக்குது. இதில் ரெண்டு விதமான மிஷின் இருக்குது. ஒன்று வந்து டயர் வண்டி ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து செயின் வண்டி ஒன்று இருக்குது. செயின் வண்டி எப்போ பயன்படுத்துவாங்கன்னா, அறுவடை சமயத்தில் மழை வந்துருச்சு, நிலம் வந்து சேராக இருக்குது, டயர் வண்டி உள்ளே விட முடியாதுன்னு தான் இந்த செயின் வண்டியை வந்து உள்ளே விடுவாங்க. ஆனால் நம்ம அறுவடைக்கு சிறந்தது வந்து டயர் வண்டி தான். ஏன்னா டயர் வண்டி வந்து உள்ளே போகும்போது மண் அவ்வளோவா பெரிய அளவுக்கு டிஸ்டர்ப் ஆகாது. சரியான முறையில் நம்ம நிலத்தை காய வச்சுருந்தோம் அப்படின்னா அப்படியே தரையிலே மேலே போய் நமக்கு அறுத்து கொடுத்துரும். இல்லைன்னா என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் டயர் வண்டியும் கூட லேசான ஈரப்பதம் இருந்ததுன்னா பதியும் நிலத்துல.
அப்போ வந்து நீங்க நிலத்தை சமன்படுத்தி வச்சிருப்பீங்க. இப்போ அடுத்த தடவை நீங்க ஏதோ ஒரு பயிர் பண்ணும்போது திரும்பவும் வந்து நிலத்தை சமன்படுத்துறது வந்து சிரமமா இருக்கும். சப்போஸ் வந்து நம்ம சரியா நிலத்தை காய வைக்கல, அல்லது நடவுக்கு முன்னாடி ஏதாவது மழையெல்லாம் பேஞ்சிருச்சு அப்படின்னு இருந்ததுன்னா, நம்ம அந்த செயின் வண்டியை வச்சு தான் நம்ம வந்து அறுவடை பண்ற மாதிரி இருக்கும். இப்படி அறுவடை பண்ணும்போது ஒன்று நிலம் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிரும், எல்லாத்தையும் வந்து அன்ஈவனாக பண்ணி விட்டுரும். ரெண்டாவது வந்து நமக்கு வைக்கோலுமே வந்து முழுமையாக கிடைக்காதுங்க. அது வந்து துண்டு துண்டா ஒரு ஒரு அடி ஒன்றரை அடிக்கு சின்ன சின்ன துண்டா வந்து பொடி பண்ணி விட்டுரும். நீங்கள் டயர் வண்டியில் அறுவடை பண்ணும்போது நமக்கு வைக்கோல் வந்து முழுசாக கிடைக்கும். ஸோ நம்ம மு- முழுமையாக மாட்டுக்கு பயன்படுத்திக்க முடியும். இந்த செயின் வண்டியில் போடும்போது இந்த ஆ, புல்லுமே வந்து ரொம்ப சின்ன சின்னதாக வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த நீர் மேலாண்மை வந்து கொஞ்சம் கவனமாக வந்து நீங்கள் பார்த்துக்கணும். நிலம் வந்து சரியான முறையில் காயற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த அறுவடைக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த அறுவடையில் வந்து இந்த மிஷின் அறுவடை போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் அந்த ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி, ஒரு மூணுலேருந்து நாலு நாளைக்கு முன்னாடி அறுவடைக்கு ஆ, சுத்தறுப்புன்னு சொல்லுவாங்க. இந்த சுத்தறுப்புங்கிறது வந்து வரப்பை சுற்றி வந்து ஒரு மூணு அடி அகலத்துக்கு அப்படியே அறுத்து அப்படியே மேலே போட்டுட்டு போவாங்க. இது எதுக்கு அப்படின்னா அந்த ஓரத்தில் வந்து காற்றை உள்ளே போக வைக்கிறதுக்காக. ஏன்னா இந்த வரப்பு தடுத்துட்டு இருக்கோம், நீங்கள் ஃபுல்லாக வயல் இருக்குது, வயல் ஃபுல்லாக பயிர் இருக்குது அப்படின்னா காற்று அப்படியே மேலே தான் போகும், உள்ளே போகாது. ஸோ நீங்கள் சுற்றி வரப்பை சுற்றி சுத்தறுப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா காற்று வந்து உள்ளே போய் உங்களுக்கு நிலத்தை இன்னும் கொஞ்சம் வேகமாக காய வைக்கும். அப்போ நீங்கள் டயர் வண்டி வச்சே நீங்கள் வந்து அறுத்துக்கலாம். இந்த செயின் வண்டி வந்து விட தேவை இருக்காது. நம்ம நிலமும் பெரிய அளவில் டிஸ்டர்ப் ஆகாது. இன்னொன்று வந்து காஸ்ட்டுமே அதிகம். டயர் வண்டி வந்து ஒரு ஏக்கர் அறுவடைக்கு ரெண்டாயிரம் ரூபா அப்படின்னா அது அப்படியே மூவாயிரம் ரூபா மூவாயிரத்து ஐநூறுரூவா வரும். செலவையும் குறைச்சிக்க முடியும், நிலத்தையும் வந்து நம்ம வந்து பாதுகாத்துக்க முடியும். அதனால இந்த நிலத்தை காய வைக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது அறுவடைக்கு முன்னாடி. அது எல்லா விவசாயிகளும் வந்து கவனிச்சு பண்ணணும். இப்போ நீங்கள் பாரம்பரிய நெல் பண்ணுறீங்க, உங்களோட நெல்லிலிருந்தே வந்து விதை நெல்லை தேர்ந்தெடுத்து வச்சுக்கணும் அப்படின்னீங்க அப்படின்னா இப்போ விதை நெல் தேர்வுக்குன்னு ஒரு முறை இருக்குது. இப்போ நீங்கள் உங்கள் நிலத்துல நல்ல வளமாக வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய வயலை தேர்ந்தெடுத்துக்கணும். அந்த வயலில் வந்து எந்த தூர் நல்லா நிறைய தூர் வெடிச்சிருக்கு, இருக்கிறதுலே வந்து எல்லாம் சராசரியாக முப்பது நாற்பது வந்திருக்குன்னா ஒரு ஐம்பது அறுபது தூர் வச்சிருக்கிற ஒரு சில வயல் இருக்கும். அந்த வயலை தேர்ந்தெடுத்து நோய் தாக்குதல் பூச்சி தாக்குதல் க இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த குத்தை தேர்ந்தெடுத்து அந்த இதை வந்து கையில் அறுத்து நாம் வந்து கொஞ்சம் காய வச்சுட்டு நம்ம ஒரு ஒரு தட்டு அப்படி தட்டினீங்க அப்படின்னா நல்ல மணியெல்லாம் அப்படியே தெரிச்சு வரும். அதை எல்லாமே நம்ம வந்து சேகரித்து எடுத்து வச்சுக்கணும். நமக்கு அடுத்த பருவத்துக்கு எத்தனை கிலோ நமக்கு விதை நெல் தேவைப்படுமோ அதை விட இன்னொரு அரை மடங்கு அல்லது ஒரு மடங்கு வந்து நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த நெல்லே வந்து இந்த பகுதிக்கு நம்ம மண்ணுக்கு பழகுன ம நெல்லாக இருக்கும். இதிலிருந்து விதை வந்த விதை வந்து நமக்கு அடுத்த மகசூலுக்கு பயிருக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். நல்லா வளர்ந்திருந்த பயிர் இருந்து அந்த வித்தை எடுத்திருக்கிறதுனால அதே அளவுக்கு வளர்ச்சி இந்த நெல்லில் வந்து இருக்கும். ஸோ இந்த தடவை விட அடுத்த தடவை இந்த நெல்லை பயன்படுத்தும் போது மகசூல் வந்து சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் விதை நெல்லை வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த அறுவடை பண்ண நெல்லை வந்து சரியான ஈரப்பதம் இருக்கிற மாதிரி நம்ம வந்து காய வைக்கணும். பொதுவாக வந்து இந்த களத்து களம்னு ஒன்று சொல்லுவாங்க எல்லாரும், நெல் விவசாயிகள் எல்லாமே வந்து காய வைக்கிறதுக்கு ஒரு இடம் வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு ரெண்டு நாளாவது நமக்கு வெயிலில் வந்து காயணும். ஸோ பரவலாக பரப்பி விட்டு காய வைக்கணும். ரொம்ப திக்காக போட்டிங்கன்னா காயாது. ஒரு மூணுலேருந்து ஆறு இன்ச்சு அளவுக்கு இருக்கிற மாதிரி நமக்கு நிலம் இருந்ததுன்னா மூணு இன்ச்சு திக்கு இருக்கிற மாதிரி நல்லா வந்து பரப்பி விட்டுட்டு நம்ம வந்து அதை அப்பப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை காலில் அப்படியே கிளறி விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா, நல்லா வெயில் அடிக்கும்போது கிளறி விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நாளில் வந்து இதுக்கு நமக்கு நல்லா காஞ்சிரும். நம்ம நெல்லை கொஞ்சம் கசக்கி பார்த்தோன்னா அனுபவம் இருக்கும், பார்த்தா தெரியும். சரியான பக்குவத்தில் நம்ம வந்து மூட்டை பிடிச்சி வச்சிடலாம். குறைஞ்சபட்சம் மூணுலேருந்து ஒரு ஆறு மாதம் இந்த நெல்லை நம்ம சேமித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசிக்கு வந்து நம்ம அரைச்சி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த அரிசி வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். நிறைய மக்கள் வந்து அந்த அரிசியை உங்ககிட்ட இருந்து விரும்பி வாங்கிக்குவாங்க. இதுவே வந்து ஒரு மதிப்பு கூட்டுதலாகவும் உங்களுக்கு இருக்கும். நம்ம நெல்லை அப்படியே வந்து களத்திலிருந்தே விற்கிறதுக்கும், நீங்கள் அந்த நெல்லை வந்து நம்ம கொஞ்ச நாள் வச்சிருந்து அரிசியாக மாற்றி நேரடியாக விற்கிறதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மடங்கு வந்து உங்களுக்கு வருமானத்தை வந்து நெல் விவசாயத்தில் அதிகப்படுத்தி கொடுக்கும். அதையும் தாண்டி நீங்கள் பாரம்பரிய அரிசிகள்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அரிசிகளை பலவிதமாக மதிப்பு கூட்டுதல் வந்து நீங்கள் பண்ண முடியும். இந்த சத்து மாவு, புட்டு மாவு, முறுக்கு மாவு, இந்த மாதிரி எல்லாமே வந்து அதை பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா அது நம்மளுடைய வருமானத்தை வந்து பத்துலேருந்து இருபது மடங்கு அதிகப்படுத்தும். இயற்கை விவசாய முறைகளை வந்து நம்ம இங்கே செம்மேடு பண்ணையில் தொடர்ந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக இந்த பண்ணையில் மட்டுமே நடந்துட்டு இருக்குது. நம்ம சம்பா பட்டத்தில் வந்து கருப்பு கவுனி, பவானி அப்படிங்கிற பாரம்பரிய ரகமெல்லாம் வந்து ரெண்டே கால் டன் அளவுக்கு வந்து மகசூல் எடுத்திருக்கிறோம். பொதுவாகவே வந்து மற்ற ரகங்களெல்லாம் சராசரியாக ஆயிரத்தி எட்நூறு கிலோ வந்து நம்மளால் மகசூல் எடுக்க முடியுது. இந்த இயற்கை விவசாய முறைகளை சரியான முறையில் பயன்படுத்தி நெல் சாகுபடி பண்ணும்போது நிச்சயமாக நல்ல மகசூலை விவசாயிகள் எடுக்க முடியும். அதுக்காக ஆலோசனைகள் வழங்குறதுக்கும், பயிற்சிகள் வழங்குறதுக்கும், தொடர்ந்து உங்களுக்கு கைப்பிடிச்சு வழிகாட்டுறதுக்கும் மண் காப்போம் இயக்கம் எப்பவுமே தயாராக இருக்கிறோம். நான் இப்போ பேசிட்டு வந்த நெல் சாகுபடி முறை வந்து நம்ம தோட்டத்தில் வந்து நம்மளுடைய செம்மேடு பண்ணையில் வந்து நடைமுறையில் இருக்கக்கூடியது பெரும்பாலான விவசாயிகள் வந்து முன்னோடி விவசாயிகள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம். இதில் அந்தந்த பகுதிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாற்றங்கள் வந்து சின்ன சின்ன அளவில் இருக்கலாம். அவங்கவுங்க மண்ணுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கலாம். ஸோ அதெல்லாமே வந்து நீங்கள் உங்கள் அனுபவத்தில் வந்து இன்னும் கொஞ்சம் மேம்படுத்திக்க முடியும். நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கிற நெல் விவசாயி அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய இயற்கை விவசாயி, ஒரு முன்னோடி இயற்கை விவசாயியுடைய அனுபவத்தை எடுத்துகிட்டு பண்ணுறது சிறப்பாக இருக்கும். மண்காப்போம் இயக்கத்துடைய உதவியும் வந்து நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்துக்க முடியும். இந்த ஆலோசனைகளோடு பண்ணும்போது உங்கள் பகுதிக்கு தகுந்த மாதிரி வெற்றிகரமான சாகுபடி முறையை வந்து நீங்கள் செய்ய முடியும். ஸோ அதே மாதிரி இந்த பொதுவான அம்சங்கள் நிறைய இருக்குது. நம்ம நிலத்துல வந்து ரொம்ப மழை பெஞ்சுதுன்னா தண்ணி தேங்கிரும் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம ஏதோ ஒரு பண்ணை குட்டை மாதிரி அமைச்சு அதில் தண்ணிக்கு வடிகாலை வந்து நம்ம வந்து உருவாக்கிக்கணும். விலங்குகள் பாதிப்பு இருக்குதுன்னா அதுக்கு தேவையான ஒரு பாதுகாப்பை வந்து நம்ம வந்து உருவாக்கிக்கணும். இப்போ எலி தொல்லையெல்லாம் அதிகமாக இருக்குதுன்னா வரப்போகிறங்களில் புதினா நாற்றுகளை வந்து நீங்கள் நடவு பண்ணிங்கன்னா எலி தொல்லைகள் வந்து குறையுதுன்னு நிறைய முன்னோடி விவசாயிகள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் பண்ணிக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பறவைகள், ஆந்தைகள் வர்ற மாதிரி டீ வடிவு குச்சிகள் எல்லாம் வச்சிங்கன்னா அந்த எலி தொல்லை பாதிப்புலேருந்து நம்ம பாதுகாத்துக்க முடியும். இந்த மயில், இந்த காட்டு விலங்குகளோட பாதிப்பெல்லாம் இருந்ததுன்னா நம்ம வரப்புகளை சுற்றி, அதாவது காட்டு விலங்கு வர்ற பகுதிகளில் அந்த வரப்புகள் எல்லாமே வந்து ஆமணக்கு செடியை வந்து நெருக்கமாக நடவு பண்ணோம்னா அந்த காட்டு விலங்குகளோட பாதிப்புகள் வந்து ரொம்ப அளவு குறையுது அப்படின்னு சொல்லி அதை கட்டுப்படுத்த முடியுதுன்னு முன்னோடி விவசாயிகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, அதை செஞ்சிட்ருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இதில் அடிஷ்னலாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்க முடியும். ஸோ இந்த காணொலிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நெல் சாகுபடி முறையை வந்து பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஒரு பார்வையை கொடுக்கும் அப்படின்னு நம்புகிறோம். உங்கள் பகுதிக்கு தகுந்த மாதிரி இந்த விஷயங்களில் ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை நீங்கள் செய்து நீங்கள் இதை வந்து பயன்படுத்திக்க முடியும். நன்றி, வணக்கம்.